வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு புங்க மரத்தை கீழே நிப்பாட்டிருக்கீங்க. இந்த புங்க மரத்தின் மருத்துவ பயன்கள் என்னன்னு மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆமாம், தாராளமாக சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் ஒரு மனிதனுக்கு இந்த புங்க மரமும் ஒரு கயிற்று கட்டிலும் இருந்தால் போதும்.
ம்.
அதை விட அவனுக்கு ஒரு வேறு ஆனந்தம் எதுவுமே தேவையில்லை, சொர்க்கமாக இருக்கும்.
சொர்க்கமாக இருக்குன்றீங்க. ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மரம் தான் இந்த புங்க மரம்.
ம்.
இந்த புங்க மரம் பார்த்தீங்கன்னா தோல் சார்ந்த நோய்களுக்கு, அதாவது ஸ்கின் டிசீஸ் அத்தனைக்கும் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியது.
ம். Okay okay.
ஆரம்ப காலத்தெல்லாம் வண்டுக்கடி வந்துருச்சு அப்படின்னா இந்த மரத்தை வந்து ஒரு கல்லில் கொத்துவாங்க.
ம்.
கொத்துனா அதிலிருந்து ஒரு நீர் வடியும். அதை எடுத்து அந்த வண்டுக்கடி இருக்கிற இடத்துல தடவுவாங்க.
ம்.
அது ஒரு வழிமுறை.
ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த புங்க மரத்தில் வந்து இந்த விதை வரும். அந்த விதையை ஆட்டி ஒரு எண்ணெய் எடுப்பாங்க. அது புங்க எண்ணெய்.
ம்.
அந்த புங்க எண்ணெயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலம்பட்டையும் அத்திப்பட்டையும் அதை சேர்த்து அதை தைல வர்க்கமாக காய்ச்சி அதை பார்த்தீங்கன்னா தீப்புண், தீயால் சுட்ட புண்களுக்கு அல்லது தோல் சார்ந்த வியாதிகளுக்கு தடவும் போது பார்த்தீங்கன்னா தீப்புண் வந்து அதாவது தழும்புகள் இல்லாமல் மறைஞ்சிரும்.
ம். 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 மறைஞ்சிரும்.
அந்த புண்ணு ஆறிடும், செப்டிக் ஆகாமல் மறைஞ்சிரும்.
ஓகே, சூப்பர். ஆ. ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புத ஆற்றல் இந்த புங்க மரத்துக்கு இருக்குது.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த புங்கம் பூவுலேயே வந்து ஒரு தைலம் எடுக்கலாம்.
ம்.
புங்கம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெயிலையும் காய்ச்சலாம், தேங்காய் எண்ணெயிலையும் காய்ச்சலாம்.
ம்.
தேங்காய் எண்ணெயை விட நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் சிறப்பானது.
சிறப்பானது. ஓகே ஓகே.
ஏன்னா தேங்காய் எண்ணெயும் ஒரு மருந்தாக செயல்படும்.
ம்.
அதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய், அதுக்கு ஒரு கால் படி புங்கம் பூ போட்டு ஒரு 10 நாளைக்கு சூரிய படம் வச்சு அதை காய்ச்சி வடித்து தோல் சார்ந்த நோய்களுக்கு தடவலாம்.
ம். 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 ம்.
இன்னும் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூட அதை வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். அது கூட சில கடை சரக்குகள் சேர்த்து அதை காய்ச்சி வடிக்கும்போது ஒரு அட்டகாசமான தீர்வை வந்து தோல் நோய்களுக்கு தரதுக்கு இதுக்கு நிகர் வேறு எதுவும் இருக்காது.
ம். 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 ம்.
அதேமாதிரி மூட்டு வலி தைலம் காய்ச்சும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புங்கம் எண்ணெய் இல்லாமல் யாரும் காய்ச்சறது இல்லை.
ம். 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 சொல்லுங்க ஐயா.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த புங்க மரம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வேறு ஒரு மேஜிக் வேலையும் பண்ணுது.
ம்.
இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படுக்கையில் யூரின் போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் வந்து பாயில் தான் படுத்துக்குவாங்க. அப்போ வந்து இந்த தாய்மார்கள்லாம் வந்து எங்கள் தாத்தா கிட்ட சொல்லுவாங்க, இவன் படுக்கிற பாயெல்லாம் பயங்கர கப்படிக்குது, தினம் என்னால் கழுவவே முடியல, ஏதாவது ஒரு வைத்தியம் பண்ணேன் அப்படிம்பாங்க.
ம். <laughs> ஏன்னா அந்த அனுபவம் எனக்கு இருக்கு.
அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவர் சொல்வார்,
நான் சின்ன குழந்தையில.
அதனால் அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார்.
<laughs>
நல்ல முத்துன புங்கங்கொட்டையாக இருந்தால் ஒரு ஓட்டை போட்டு அருணாகுளத்தில் கட்டி விடு சரியாயிரும் போ அப்படின்றவார்.
ம். ம்.
வேறு வைத்தியமே ஒன்றும் சொல்ல மாட்டார்.
ம்.
அது என்ன மேஜிக் பண்ணுமோ, சயின்டிஃபிக்காக எப்படி வேலை செய்யுதுன்னு அது எனக்கு தெரியல. ஆனால் கட்டினா மறுபடியும் அந்த பையன் யூரின் போகிறதில்ல.
ம்.
இது மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி கட்ட சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்குமே சிறப்பான ஒரு பலனை கொடுத்துருக்குது இந்த புங்கம் விதை கொட்டை.
ம். ஓ, அருமைங்க அருமைங்க.
அது மாதிரி இருக்குது.
நேரில் பார்த்தீங்கன்னாக்க இந்த புங்க மரத்தில் இன்னும் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. ஐயா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இது வந்து நல்லா பகல் நேரத்தில் நல்லா ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. அது பார்த்தீங்கன்னாக்கா மனம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த புங்க மரத்தை கீழே படுகை போட்டு கட்டில் போட்டு படுத்தாங்கனாக்கா அந்த மனம் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் நல்லா ரிலாக்ஸாக தூங்குவாங்க. மனம் சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல போகும்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஆக்சிஜன் நல்லா உள்ள கிர்கிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டெம் செல்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜன் அருமையான விதத்தில் பிரித்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான ஆக்சிஜன் அருமையாக போகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மரம் தான் இந்த புங்க மரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இல்லாமல் இருக்குது. இது ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புங்க மரத்தை அங்கங்கே நட்டு வைங்க. முன்னெல்லாம் சாலை ஓரத்தில் புங்க மரம், புளிய மரம் எல்லாமே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாலை ஓரத்தில் புங்க மரம் இல்லை, புளிய மரம் இல்லை, நிறைய இடத்துல இல்லைன்னு சொல்ல வரேன். எல்லாமே எடுத்துட்டாங்க. அது இருந்த வரையும் நல்லா இயற்கையான காற்று, நல்ல ஆக்சிஜன், அதே மாதிரி வெப்பம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த நொங்கு விற்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, பனை நொங்கு விற்கிறவங்களாம் இந்த புங்க இலையை வந்து அந்த பனை நொங்கு மேலே போட்டிருப்பாங்க. அவ்வளோ குளிர்ச்சி தன்மை உடையது. ஒரு ஃப்ரிட்ஜில் எப்படி இருந்தால் எப்படி இருப்போம்லோ அது மாதிரி இந்த மரத்துக்கள் இருக்கும்போது அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த மரத்துக்கள் நின்றுக்கிறோம். வெளியே போனால் பார்த்தீங்கன்னா இது வெளியே உங்களுக்கு தெரியும், எல்லாமே பார்த்தீங்கன்னா காடு, காட்டை ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை கூட அந்த இதில் இல்லை, மரத்துங்கள் இல்லை. அப்படியே சுற்றி காமிங்க, தெரியும், நீங்கள் பாருங்கள். இது காடு, காட்டு ஓரம் பாருங்கள், ஒரு மரத்தில் கூட ஒரு இலை கூட இல்லை பாருங்கள், சுத்தமாகவே இல்லை, வெட்ட வெளியாக இருக்குது, அப்படியே சுத்த காடாக இருக்குது. ஆனால் இங்கே மட்டும் பாருங்கள் பச்சை பசேன்னு இருக்குது. இன்னொன்று வந்து அங்கே ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ஆனால் இங்கே நல்லா குளிர்ச்சியாக கதை கதை சில்லுன்னு இருக்குது, ஏசி ரூமில் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது.
சில்லுன்னு இருக்குது, ஏசி ரூமில் இருக்க மாதிரி இருக்கு.
அப்படி ஒரு இயற்கை கொடுத்துருக்கிற ஒரு இயற்கையான ஏசி பார்த்திங்கன்னா இந்த புங்க மரம். இது ஒரு வீட்டுக்கு ஒரு புங்க மரம் இருந்தாக்க ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். நிச்சயமாகவே பயன்படுத்திக்கோங்க. வீட்டுக்கு ஒரு புங்க மரம் கண்டிப்பாக நடுங்க. அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா புங்க மரத்தால் செய்யப்பட்ட ஆயில் தான். இது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் இருக்கும். ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அருமா அந்த தீப்புண் காயங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாட்டு மருந்துகளை நீங்கள் வாங்கிக்கலாம். அற்புதமான தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.